அதுக்கு பிறகு இன்றைக்கு சிலங்கூர் மாநில மலேசியாவில் கூட புத்தகங்களை எழுதி ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து செய்கிறதுக்கு என்னட்ட படிச்சாக்கள் இப்ப 800 பேருக்கு நான் வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் அவர்கள் அது முடிய அவர்கள் மற்றவர்களுக்கு படிப்பிக்கக்கூடிய தகுதி நிலைக்கு மாறுறார்.
இல்ல, அதுதான் அது அந்த ஒரு முறையே தான் கொண்டு போகிறார்கள். நீங்கள் அந்த ஒரு முறையே சொல்லி கொண்டு போறீங்கள் திருப்பியும் திருப்பியும் திருப்பியும். ஆனால் நீங்கள் இந்தியாவில போய் கேட்ட மாதிரி இந்த பழைய கற்பித்தல் முறை இந்த ஆண்டு தொடர்ந்தன்னு நீங்களும் எனக்கு பதில் சொல்லல, நானும் தொகுப்பாளரும் கேட்பாருன்னு யோசிச்சுட்டு நான் சொல்லல.
என்ன
பதில் இல்லை.
பேராசிரியர்கள்
என்ன என்ன கேட்கல, விளங்கல என்ன?
நீங்க சொன்னீங்க அப்ப பழைய முறை எவ்வளவு காலமா கற்பிக்கப்படுது சொல்லுங்க.
எத்தனை
ஓ, அதான் அதான் வீரமாமுனிவருக்கு பிறகு வந்தது, ஆங்கிலேயர்கள் வந்தார் சொன்னானே.
வீரம்
ஓ, ஆனால் அந்த அந்த தமிழ் மொழி நடையில் மாற்றம் இல்லை, அதை கற்பிக்கும் முறையில் தான்
சொன்ன
இல்ல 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 இல்லையா இல்லையா ஐயா, தமிழுக்கு 247 எழுத்து இல்லை இல்ல
மாற்றம். இல்ல இல்ல 247 இல்லை.
முதல்
ஆனா 247 நான் பிறந்ததிலிருந்து இப்ப 63 வருஷமா அது சொல்றாரு. எனக்கு தெரியாது அதுக்கு முன்ன.
60 வருஷம் இல்ல, 200 வருஷமாக ஆங்கிலேயர் காலத்தில இருந்த ஐயா இந்த கற்பித்தல் முறை இப்ப இருக்கென்றால் ஆங்கிலேயர் காலத்தில இருந்து இருக்குது.
60. ஓ, அப்ப ஓ
ஆங்கிலேயரால திணிக்கப்பட்டது எங்களுக்கு.
ஓ, அதேதான்.
அவன்
நீங்கள் அதுல சில மாற்றங்களை ஏற்படுத்தி இலகுபடுத்தி இருக்கிறீங்கள், பிள்ளைகளுக்கு விளங்கக்கூடிய விதமான்றதை ஏற்றுக்கொள்றேன் நான் அதை. ஆனா ஒரு
இலகுபடுத்துறது ஐயா, நாங்கள் படிப்பிச்ச முறையே தப்பான முறை. அது நீங்கள் இந்த முறையை இந்த முறையை நீங்க
இருக்கலாம், படிப்பித்தல் முறைதான் தப்பே தவிர இந்த மொழியை நீங்கள் மாற்றி அமைக்கல, அந்த மொழியை நடையத்தான் அதுதான்
மொழியை ரெண்டு மாற்றி அமைக்கிறது, மொழியை மாற்ற இயலாது, மொழியை ரெண்டு மாத்துறது மொழி
ஆகினால மூலத்தில் இருந்து இப்ப இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் வெளி வந்திருக்கின்றன. இப்ப உதாரணமாக ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னம் ஆ ஆ இ என்று சொல்லி ஒரு புத்தகம், அது ஒரு பெரிய நூலாக வந்திருந்தது, கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் அது. அதுல கற்பித்தல் முறை. மற்றது லண்டன்ல இப்ப உடலால் மறைந்து 2 மாதமும் ஆக இல்லை, சிவா பிள்ளை ஐயா என்கிறவர் அவர்கள்.
என்று அவர் எந்த அறைக்கு பக்கத்தில இருந்து தான் வந்தது கம்போடியாவில்.
ஓ, அவர் வந்து இங்கத்தைய இங்கிலாந்தினுடைய எடெக்சல் என்கிற கல்வி திணைக்களத்தினுடைய அங்கீகாரத்தோடு முதல் 10 மொழிகள்ல தமிழ் மொழிகளை அங்கீகரிச்சு ஒரு பாட புத்தகம் கொண்டு வந்தவர்கள்.
அவரை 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 முழுமையாக எனக்கு தெரியும்.
ஓ, ஆனா இப்படி ஓ இல்ல தெரியும், ஆனா விஷயத்துக்கு வருவோம்.
சரி.
அவர்கள் எல்லாரும் ஒரு இலகு வழி கற்பித்தல், ஆனாவை முதல்ல சொல்லாம டானால தொடங்கி பானால தொடங்கி டானால என்று அப்படின்னு நிறைய வந்திருக்குது. ஆனா திடீரென்று உங்களோட கற்பித்தல் முறையில ஆஸ்திரேலியாவிலேயே 1300 ஒரு பள்ளிக்கூடத்திலேயே தான் எனக்கு விளங்கினது. ஒருவேளை ஆஸ்திரேலியா முழுவதும் 1300 பேர் என்று கூட வைத்தால்
இல்ல இல்ல, ஒரு பள்ளிக்கூடத்துல 1860 பேர் விக்டோரியா தமிழ் சங்கத்துல மாத்திரம்.
ஒரு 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 கட்டிடத்துக்குள்ள படிக்கணும்.
ஒரு கட்டிடம் இல்லை, 13 வளாகம் இருக்கு.
அது அது அப்ப அந்த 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 அவருடைய தமிழ்ச் சங்கம் முற்றும் முழுதாக உங்களுடைய கற்பித்தல் முறையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
ஓ, எங்க
ஓ, அது சரி. அப்ப அங்க மாற்று வழியில அவருடைய இப்ப இதற்கான பரீட்சை திட்டங்களை யார் வகுத்திருக்கிறது?
அங்கங்கே அவையே நடத்து. நான் ஒரு பொதுவான வினா செய்து போடுவேன். அந்தந்த கல் நான் ஒன்றிலுமே நிதியில ஈடுபடுறேன். அந்தந்த பள்ளிக்கூடங்களே நீங்களே நடத்தி நீங்களே காசு எடுத்து செய்யுங்க.
ஓ, ஆனா அந்த பரீட்சை தாள்களை வடிவமைக்கிறது யாரு?
மாதாந்த அது நான் செய்து கொடுப்பேன். ஆசிரியர்களிடம் இந்த கேள்விகளை எடுப்பேன், எடுத்து போட்டு தொகுத்து.
ஓ, சரி சரி, ஓகே. அது அது சரி வருது. இது நீங்கள் சொன்னது மாதிரி இடையில அங்கால 10 வயசுக்கு பிறகு ஆக்களை காண கிடைக்காதுன்றது மாறி நடக்குது என்றது அது கேட்கவே சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் இலங்கையில நான் படிக்கிற காலத்துல கூட ஓ லெவலுக்கு கட்டாயம் தமிழ் அவசியம் என்றபடியினால படிச்சோம். இல்லையென்றா நீங்க 6ஆம் வகுப்புல இருந்து விருப்பம் வேண்டா படிக்கலாம், வேணாங்க ஒரு தரம் தமிழ் படிக்க போறது இல்லை. மற்றது எல்லா துறைகளையும் தெரிவு செய்து போட்டு எல்லாத்துக்கும் ஸ்கோர் காணாதென்றால் பல்கலைக்கழகத்துக்காக ஆர்ட்ஸுக்குள்ள போவோம், அவைகளுக்கு தான் தமிழ் கிடைக்கும்.
அதைத்தான் நான் சொன்னேன் ஐயா.
அப்ப அங்கேயும் விருப்பம் இல்லை. நாங்க பிறக்கைகள்லையும் அது ஒரு விருப்ப மொழியா, ஏனென்றா அது வாழ்வியல்ல நுழையல்ல. நாங்கள் படிப்பு
அது நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்கல போடங்க. நான் அதை சொன்னேன். நான் தமிழ்நாட்டிலும் சிங்கப்பூரிலும் கட்டாய பாடம்.
இல்ல இப்ப வியந்து போய் வியந்து கேட்டு வியந்து போயிருக்கக்கூடிய சாந்தினி அவர்களை நாளை நான் நேர்காணல் செய்ய போறேன். அவர் எனக்கு கண கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டி வரப்போகுது. ஏன்னா உங்களோட பேச்சுல எல்லாம் நிறைய கேட்டிருக்காரு, அதுல நிறையவே ஒரு மன திருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார். அவை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறேன். அதுக்காக கேட்கக்கூடாது என்றெல்லாம் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால்தான். ஆனா பேச்சு என்னென்ன செய்திருக்கிறீங்கன்றதை விட இப்ப என் போன்ற ஒரு சாமானியன் கேட்கிற போது அதுக்கான பக்கம் உங்களிடம் கிடைத்தால் அது போதும் எனக்கு. நான் அதை விட தோண்ட போவதில்லை. ஏனென்றா நான் தமிழ் பாடசாலையும் இல்லை, அப்படி ஒன்று நிறுவுற எண்ணமும் இந்த ஜென்மத்திலேயும் இல்லை. அதுபடியாக தான் அதை நான் கேட்டேன். ரெண்டாவது, நீங்கள் ஆஸ்திரேலியால ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னீங்கள், பிஜிடிவில ஏற்றுக்கொண்டார்கள் என்றுட்டு தமிழ்நாட்டிலையும் ஏற்றுக்கொண்டார்கள் அரசாங்கம் என்று சொல்றீங்கள். அது சரியாக சொல்வதானால் எப்படியாக இருக்கும்?
சரியாக சொல்வதானால் நீங்கள் இந்த ஜேம்ஸ் வசந்தன் போன மாசம் எந்த தேதி என்று தெரியல, அந்த கிளிப் நீங்கள் பார்த்தீங்களோ தெரியல சாந்தினி.
தமிழோடு விளையாடு என்ற நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார் இப்பொழுது.
இல்ல, நீங்கள் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாக சொன்னீங்கள் இந்த நேர்காணல்ல.
அவர் அதுல குறிப்பு அதுல ஓ அதானே ஐயா சொல்ல வாரேன் நான். நீங்கள் அதை கேட்டு அந்த சொல்லப்படுறீர்கள் இல்லை நீங்கள் அதில் குறிப்பிடுறார். Canada வில் ராஜரட்னம் என்ற ஒரு ஐயா ஒரு மொழியியல் சம்பந்தமாக கற்பித்தலை உருவாக்கி இருக்கிறார். அந்த முறையைத்தான் நானும் பின்பற்றேன். தமிழ்நாடு அரசு அந்த நூல்களை வேண்டி எல்லா ஆசிரியர்களுக்கும் கொடுத்திருக்குது. அந்த முறையை அமுல் செய்வதற்கு தீவிரமாக அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவில ஜெயின் வசந்தன் ஒரு அங்கத்தவர்.
சரி, அது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது என்றதை சரியா விளங்கப்படுத்துங்க.
அது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுதான் இந்த முறைக்கு அரசாங்கம் தந்திருக்கு. இந்த புத்தகத்துக்கு is a gift. இந்த நூற்றாண்டுக்கான தமிழ் கொடை இந்த கற்பித்தல் முறை.
இல்ல, அது சரி. இப்ப நீங்கள் சாந்தினி துரையரங்கன் வெளியிட
அப்ப என்ன என்ன நீங்க கேள்வியை நான் விளங்க இப்ப படிப்பிக்கணுமா இந்த முறை எடுத்தாட்டு கேக்குறீங்களா?
இல்ல, ஒரு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதான விடயம் சரியென்றால் எல்லாரையும் விட முதலில் மகிழ போவர்களில் நானும் ஒருவனாக இருப்பேன். ஆனால் அப்படி அல்ல, அந்த கருவூலம் பிழை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் விதைந்துரைப்பு, இப்ப உதாரணமாக சாந்தினி துரையரங்கன் அவர்கள் பரதக்கலை பற்றிய பாகம் 1 பாகம் 2 வெளியிட போறார்.
இல்ல அப்படி
இப்போ உடனடியாகவே 800 நூலகங்களுக்கு அரசாங்கத்தினுடைய வெளியீட்டு பிரிவினூடாக அவர் உடனடியா தமிழ்நாட்டுல விநியோகம் செய்ய போறார். அது யாரும் செய்யலாம். அதை ஒரு 10 பேர் அதை எடுத்து உண்மையில படித்து விதைந்துரைப்பார்கள். இது ஒரு சிறப்பான, தான் அறிந்த புத்தகங்களில் இது ஒரு மலைப்பான புத்தகம், என்னையே வியக்க வைத்தது என்றெல்லாம் சொல்லத்தான் போறாரு. அதுக்காக ஒரு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது என்றது அது கொஞ்சம் அதுதான் நான் சரியா சொல்ல சொன்ன, என்னுடைய காதுகள்ல பிள்ளையா கேட்டுட்டனோ என்ற மாதிரி தான் அது கேட்டு நான் உங்கள்கிட்ட.
ஓ
அப்படி ஒரு காலம்
அதாவது அரச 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 மன்றத்துல தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன் ஐயா. அரசாங்கத்தில உள்ள புலமை வாய்ந்தவர்கள் எல்லாரும் செக்ரட்டரிஸ் லெவல்ல தொடக்கம் எல்லாருமே இந்த முறையை ஏற்றிருக்கிறார். இது எப்படி அந்த பாடத்திட்டத்துக்கூடாக இதை கொண்டு போறன்றதை பற்றி ஒரு குழுவிட்ட கொடுத்துக்கிறோம். அதுதான் ஜேம்ஸ் வசந்தன் சொன்ன விஷயம். அதை விட அதே ஒரு ஒரு ஒரு
அப்ப அப்படி சொல்லலாம், அரசாங்கத்துக்கு பரிந்துரைப்பு செய்யப்பட்டிருக்கிறது, விரைவில் நல்ல செய்தி எட்டலாம் என்ற வாசகம் சரியா இருக்கும்.
இருக்குது. அதான் நாங்க அங்க ஓ ஓ அதை விட சரி, அதை விட அதை விட இப்ப கோவை திருப்பூர் மாநிலத்தில் உள்ள 11 தனியார் பள்ளிக்கூடங்கள் தங்களோட பள்ளிக்கூடங்கள்ல இந்த முறையில கற்பிப்பதற்கான ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்க சொல்லி நான் ஜனவரி என்ன ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி மட்டும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தேன்.
அப்படி செய்தால் சரியா? ஆமாம் ஆம், அதை ஏற்றுக்கொள்ளுவேன், 100% ஏற்றுக்கொள்கிறேன். இல்ல, அண்ணா, அதுல ஒரு மாற்றமும் இல்லை. நான் உண்மையிலேயே ஒரு வியப்பு, அதுதான் ஒரு தனியனாக இவ்வளவை செய்திருக்கிறீங்களே என்று வியந்துதான் உங்களை பார்த்து பாராட்டுகிறேன். ஆனா அந்த சில விஷயங்களை முன்மொழிகிற போது சில வேளைகள்ல இப்ப நான் எனக்கு பேச சந்தர்ப்பம் உங்களோட கிடைச்சபடியா பேசுறேன், பலர் அதை தப்பிதமாக எடுத்துக்கொள்வார்கள் என்றதுக்காகத்தான் அதை கொண்டு வந்தேனே தவிர ஏனென்றா சரியாக போக வேணும்.
ஆமா, கட்டாய கட்டாய கட்டாய. ஆனா என்ன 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 இதண்டால ஐயா, இப்ப 2000 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு நான் இந்த முறை எழுதி 4 வருஷம் பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு பார்த்து, தமிழ் தெரியாதவனுக்கு படிப்பிச்சு பார்த்து, இந்த புத்தகத்தை வடிவமைச்சு ஒரு இறுதி முடிவுக்கு வந்து இது எடுங்கோண்டு சொல்லிக்க ஒருத்தர் எடுக்க இல்லை, ஆசிரியர்களுக்கு படிப்பிக்க தெரியாது. ஒவ்வொருத்தராக பயிற்சி கொடுத்து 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 இந்த முறையை என்னத்துக்கு நாங்கள் இப்படி படிப்பிக்கலைன்னு எத்தனையோ கேள்விகள் மத்தியில இன்றைக்கு அது மேல ஒரு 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 வளர்ச்சிக்கு ஒரு படிமானம் இருக்கு, ஒரு பரிமுறை வளர்ச்சி இருக்கு, பரிணாம வளர்ச்சி இருக்கு. பரிமாண வளர்ச்சியை நோக்கி அதை வளர்ந்து கொண்டு போகும். அதை நான் தொடர்ந்து அந்த பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதைத்தான் நான் சொல்றேன். அது முற்று பெற்றுட்டு என்று நான் சொல்ல இல்லை, அதில் முழுமையாக மாறிட்டு சொல்ல, அதை நோக்கிய பயணத்தை நான் செய்து கொண்டே போவேன். ஆனால் எங்கேயும் இது எந்த ஒரு அறிஞனும் இதுவரை இல்லை இது தப்புன்னு எனக்கு சொல்ல, எந்த ஒரு அறிஞனும்
இல்ல சொல்லவும் முடியாது நினைக்கிறேன். ஏனென்றால் அது பலர் ஏற்கனவே ஏற்று அதை படிப்பிச்சு கொண்டு பிள்ளைகளை மகிழ்வா வர்றபடியினால அது அது சிறப்பான நிலையை அடைஞ்சிருக்கு. அதுல எனக்கு பரிபூரணமான உங்கள் மீது உங்களுடைய உழைப்பு மீது எனக்கு நம்பிக்கை வந்திருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதுல எந்த தப்பிதமும் கிடையாது. ஆனா என்ன சொல்றேன்னா, முதலும் பலர் இப்படி முயற்சி எடுத்து போட்டு இதே மாதிரி இதே ஊடகம் உட்பட எங்கள் காதுகளுக்கு ஏற்பட்ட முறையில இது பாருங்க, இன்னும் ஒரு 5 வருஷத்துல இப்ப உலகத்தை தட்டுமன்று சொல்லி போட்டு கடைசியா ஒன்றையும் காண இல்லை. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு வந்து இதுதான் சிறப்பானது என்று சொல்லி சொல்றதையும் கேட்டபோது கொஞ்சம் இந்த பக்கம் காதுகளை வைக்கிறதை நாங்க குறைச்சு கொண்டுட்டோம். ஏனென்றா முதல்ல அது வளர்ந்து இப்போ ஒரு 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 10 ஆண்டுகள் கற்ற ஒரு பிள்ளைகள் அடைஞ்ச உயர்ச்சி வந்து அது சாதாரணமாகவே வாய்மொழிப்பட்டு உலக ஆளும். அதுக்கு நாங்கள் ஒரு பிரச்சாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லாட்டி நாங்கள் புகுத்த வேண்டியதா இருக்கும். அதனாலதான் சொல்றேனே தவிர மற்றபடி நீங்கள் செய்த பணியில எனக்கு சந்தேகமோ அல்லது அதை கேள்வி கேட்கிற
இல்ல. நீங்கள் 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 இல்ல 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 அது என்ன வித்தியாசம் என்றால், இவர்கள் செய்கிறதெல்லாம் இப்ப உள்ள கற்பித்தல் முறையில மாற்றத்தை செய்கிறார்.
ஓ
மாற்றத்தை என்று நுட்பங்களை வெளியிடுறார்.
ஓ
இப்ப உள்ள கற்பித்தல் முறையில சில நுணுக்கங்களை கொடுக்கிறார். இது அப்படி இல்லை.
ஓ
இப்ப உள்ள கற்பித்தல் முறையை இப்படி அங்கால தூக்கி எறிஞ்சு போட்டு வேறும்.
அது சரி. ஓம் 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 ஓம்.
அதுதான் அந்த வேறுபாடு.
ஆ
மற்றவே உங்கள்கிட்ட வந்து சொல்ற வைக்கும். அதாலதான் ஆசிரியர்களே களைச்சு போச்சு. எத்தனை கருத்தரங்கு கடா போறது, எத்தனை பயிற்சிக்கு போறது, தானே நடுக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா என்னட்ட வார ஒரு ஆசிரியர்கள் உங்க இந்த துளசி இருக்கிறா இங்கிலாந்துல படிச்சவா, இவன் சிவா பிள்ளை Canada க்கு வந்திருந்தவர், என்னோட நல்ல நண்பர், வெறி திகைச்சு போயிருப்பார், சொல்லுவார்.
உங்க துளசி இங்க இருக்கிறா இப்ப, உங்க துளசி என்ற ஒரு ஆசிரியர் இருக்கிறார், கேளுங்க இந்த படிச்சவா சொல்லுவா. இவங்களோட தான் கேட்கிறாங்களே நான் சொல்றதை சார் என்ன செய்கிறது, ஏதோ நான் இந்த பாட்டுல இதை படிப்பிக்கணும்.
அவர் பள்ளிக்கூடம் நடத்துறாரோ துளசி டீச்சர்?
ஒரு இங்க வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கிறார், பள்ளிக்கூடம் பௌத்தாங்கள் ஏதோ படிப்பிக்கிற குழுவில இருக்கிறார் துளசியன்.
அப்ப உங்களோட புத்தகத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் சரியன்றதை நம்பிக்கை கொண்டு வரண்டா கொண்டு வரலாம். சாந்தினி துரையரங்கன் நாளை முதலே அமுலுக்கு கொண்டு வரலாம். பெயரை ஏற்கனவே நீங்கள் சொன்னபடியா நானும் உச்சரிக்கிறேன். ஸ்ரீ ஜீவகன் அவர்கள் ஒரு கல்வி சபையை வைத்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் ஏன் இன்னும் அதை அதுக்கு தங்களோட பாடசாலைகளுக்கு கொண்டு போகல?
ஆமா. அவர் அங்க வந்து பார்த்து ஒரு டீச்சர் ஆசிரியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நான் அவைக்கு ஒரு கருத்தரங்க வச்சு இதை செய்ய வேணும்னு சொல்லி கொண்டு இருக்கிறார். அந்த வேலை செய்கிறோம் இந்த வேலை செய்கிறோம். நான் இப்போ நெருக்கடி கொடுக்குறேன் இல்லையா, எனக்கு தேவை இது மனம் விரும்பி நான் கொடுக்குறேன்.
இல்ல, அதான் அவர்கள்
அதை அவரையே கேட்டுக்கொள்ளுங்க நீங்க. ஏன் ஐயா
கண்டிப்பா அவரை கூப்பிட வேண்டி இருக்க போகுது விரைவில் கூப்பிட்டு நீங்கள்
அவரையே கேளுங்க. இந்த படிமுறை தமிழ் சிஸ்டம் நீங்கள் போய் மகாநாட்டில் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கும் செய்வீங்க, நீங்கள் என்ன பிரச்சனை அதை எடுத்து கற்பிக்கிறது என்ன கேளுங்க, அவரே கேளுங்க. அவர் எனக்கு அவர் விருப்போடு தான் இருக்கிறதாக நான் சொல்லிக்கொண்டே இருப்பார், செய்கிறார் இல்லை.
கட்டாயம்
நான் அது இப்போ நிற்பத்தி கொடுக்குறேன் இல்லை. அது எப்ப விரும்பி நான் அதை பெருக்க வைக்கிறேன்.
ஆகையினால அவர்களுக்கு மாற்று கருத்து அது ஓமன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கும்போது அவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்றதுதான் தெரியுது. ஆனால் நீங்க சொன்னது நல்லது. உண்மையில் அவரை அழைத்து இப்ப இன்று அவர் இணைந்திருந்தால் நல்லது.
அதை நீங்கள் அவர் அப்ப மாற்று கருத்து ஏதாவது இருக்குன்றால் அவர் அதை சொன்னா எனக்கே சொல்லி இருக்கலாம். என்னோட நல்ல மாதிரி நல்லா அங்க வந்து பழைய எல்லாம் வந்து நான் கதைக்க வைக்காத இல்லை ஐயா, இதால இன்ன இடைஞ்சல் இருக்கு இல்லை, ஆசிரியர்கள் விரும்புகிறார்கள் இல்லை, பெற்றார்கள் விரும்புகிறார்கள் இல்லை, இன்ன காரணம் ஏதோ ஒன்று சரி சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக,
நான் கேட்க இல்லை, நான் கேட்க இல்லை, நான் கேட்க இல்லை, நான் பிள்ளையா சொல்ல கேட்க அவரே கேளுங்க, அவரையே கேளுங்க, ஏன் கேளுங்க.
நிச்சயமா நிச்சயமா. மற்றது இப்போ இங்க வந்து நான் நினைக்கிறேன் தமிழ் மக்கள் பேரவையோ என்ன வடிவா தெரியல, அப்படி எல்லாம் அமைப்புகள் குறிப்பாக இங்கே எல்லாம் பரீட்சை திணைக்களங்கள் ஆரம்பத்தில் ஐரோப்பாவில், இங்கிலாந்தில் அல்ல தொடக்கப்பட்டது. எல்லாமே இயக்க பின்னணிகளில் தான் தொடங்கி இருந்தார்கள். பிறகு இயக்கம் தங்களுக்கு கேள்வி கேட்காது என்று தெரிஞ்சதுக்கு பிறகுதான் தனியார் மயப்படுத்தப்பட்ட அதே பேர்களில் தனியார் மயமாக இயங்குகிறார்கள். ஆனால் ஐரோப்பாவில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1300 1400 பாடசாலைகளுக்கு மேல் 45 நாடுகள்ல இருக்கிறது. அதை விட கூட நினைக்கிறேன். ஒரு தகவல் 2600 பாடசாலைகள் என்றும் சொல்லப்பட்டிருந்தது.
ஆமா,
ஒரு பரீட்சை திணைக்களம் 2000 பாடசாலைகளில் பரீட்சை நடத்துகிறாள் தெரியவில்லை. அப்ப அவர்களோடு நீங்கள் ஓரளவுக்கு இந்த முறை இப்ப சரியென்று, இப்ப நான் ஒரு பாடசாலை, நான் இது சரியென்று விளங்கிட்டு என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய மாட்டேன்னா என்னுடைய அரசியல் வடிவ வட்டவத்தனமா தெரிய வந்துடும். இது ஏதோ நான் ஏற்றுக்கொண்ட மாட்டேன்.
நான் சரி, நீங்க கேட்டு இவ்வளவு கேட்கிறபடியா சொன்னேன். நாகலேஸ்வரியோட நேரு எடுத்து கதைச்சேன்.
யார் அவர்? அவர் வடிவ தெரியல வடிவாக.
அவர்தான் அந்த ஐரோப்பாவில் உள்ள அந்த இயக்கத்தின் பாடசாலைகளுக்கு பொறுப்பாக கடைசியாக இருந்தார்.
சரி சரி, ஓகே.
வரதராஜனோட இங்கிலாந்திலும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறார், அங்கே ஜெர்மனிலும் இருக்குது, கோயிலும் வச்சிருக்கிறார்.
சரி.
வரதராஜனுக்கு இந்த புத்தகங்களே வேண்டியவர் பார்த்து கதைச்சார். அதுக்கு மேல நான் நிர்பந்தம் செய்ய மாட்டேன். நான் அவையில அணுகையில் அவர்களுக்கு தெரிவிக்க இல்லை என்று இல்லை, என்ன அந்த பழக்கம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாருக்குமே தெரிவிச்சிருக்கேன்.
இல்லை, அது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அது சரியென்று ஒரு
அது மீறி அவர்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தா கூப்பிட்டு கதைக்க வேணும், அல்லது ஆசிரியர்களோட என்னையும் வச்சு ஒரு கருத்தரங்கு வைக்க வேணும். இப்ப வரதராஜன் எடுத்தால், அல்ல ஜெர்மன் சுவிசில உள்ள மகேந்திரன் எடுத்தால், நான் தான் உலகத்தில உங்க பாடத்திட்டம் எழுதைக்குள்ள முதல் முதல் ஜெர்மனியில வந்து தீர்மானிக்கப்பட்ட குழுவில நானும் ஒரு கமிட்டி 3 பேர், வரதராஜனன் நானும் மகேந்திரன் சுவிசன் தான் பொறுப்பாக போட்டு அதை செய்தது. அப்ப இப்ப இதுல ஒரு மாற்றம் நான் செய்திருக்கிறேன் என்றால் ஆசிரியர்களோட கூப்பிட்டு கதைச்சு அதை கேள்வி கேட்டு செய்யலாம். ஏதோ ஒன்று முடியாது. நான் போய் நிர்பந்திக்க கொடுக்க மாட்டேன், எனக்கு அது தேவை.
சரி, ஆம், நிச்சயமாய் அது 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 உண்மைதான். சரியான பொருள் சரியான விடயமாக இருந்தால் கண்டிப்பாக அது நாளடைவில் மக்களை சென்று சேரும். அந்த நம்பிக்கையோடு தொடருங்கள். ஆனாலும் இந்த ஐரோப்பாவை ஒரு பெருங்கண்டம், கனடாவுக்கே போட்டியா நிற்கக்கூடிய
ஆமாம், இந்த இந்த நான் இவ்வளவு நேரம் அந்த மெனக்கெட்டு கதைச்சது காரணமே 10வது ஜெர்மனியில உள்ள பள்ளிக்கூடத்தின் 10வது ஆண்டு விழாவுக்கு நான் தான் ஐயா பிரதம விருந்தினரா வந்தேன்.
எந்த பாடசாலை?
3 பேர் அங்க ஒரு கோயிலுக்கு பக்கத்துல இருந்தது, நாகலிங்க மாஸ்டர் கேக்கு.
முன்பு தமிழ்நாடு.
முன்பு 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 ஓ
அப்ப நீங்க ஜெர்மனி இருந்துதான் Canada சென்றீர்களா?
இல்லை இல்லை, நான் கருணாகரன் தான்.
இல்லை, சரி, நல்லது நல்லது. அதே வேளையில் சிவா பிள்ளையாவோட ஒரு குறிப்பு, இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடசாலைக்கு பரீட்சைக்கு ஒரு தரம் போக வேணாம் என்று ஏற்கனவே இயக்க சார்பான பாடசாலைகளுக்கு பொறுப்பானவர்கள், இப்ப நான் கண்டிப்பா சொல்லுவேன் அவர்கள் வியாபாரிகள் தான், அவர்கள் தடை செய்ததன் காரணமாக பரீட்சார்த்திகள் வரவு குறைவென்றபடினால இங்க ஆளும் கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் தமிழ் மொழியை அந்த பரீட்சை இடத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். அது சிவா பிள்ளையா இருக்கும் போதே நடந்தது.
அந்த சிவா ஓ சிவா
அது அவர் உருவாக்கினதல்ல, ஒரு குழுமத்தை உருவாக்கி ஒரு சிலபஸை ஏற்றுக்கொள்ள பண்ணினார்கள். அதுக்கு காரணம் என்றால் இல்லை போகக்கூடாது, எங்களோட பரீட்சை தான் எடுக்க வேணும் என்று சொல்லி ஒரு அடாத்தாக செய்துதான் அது நிறுத்தப்பட்டது. அவரும் பிறகு ஏன் வம்பே என்ன கோயில் ஆபத்துன்றாங்க விரட்டுறாங்கன்னு போட்டு தானும் பேசாம விட்டுட்டு ஊர் ஊரா கோயில்களை உலாத்த தொடங்கிட்டார். பிறகு ஒன்று
இல்லை, அவரோட நான் நெருக்கமாக பழகினா கதைக்கிறேன். அவர் வரைக்கும் மிக மிக மனவருத்தத்தோடு இருந்தேன் இது சம்பந்தமா.
ஓம். அப்ப அப்படி ஒரு சங்கதிக்குள்ளதான் நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு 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 பலமிக்க ஒரு அடி அமைப்பாக நீங்கள் ஆரம்ப கர்த்தாவாக இருந்து கொண்டு ஃபவுண்டராக இருந்து கொண்டு அதை கொஞ்சம் பலமானதாக அமைத்து கொண்டு நீங்கள் வெளிவர்றது சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்தோட, ரெண்டாவது இந்த ஒரு ஐடியாவை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ டச்சுலயோ மேண்டரின்லயோ சொல்லி வாய்மூட அது தனியாக நான் விரும்பின குரல்லையே, நீங்கள் பேராசிரியர் சிவத்தம்பி ஐயா சொன்ன மாதிரி அவற்ற குரல்லையே ஒரு 10 நிமிஷம் பேசுங்கோண்டா ஏஐ பேசிட்டு போகுது இன்றைக்கு.
ஓ
மற்றது எந்த தகவலையும் நீங்கள் வாயில உச்சரிச்சா, இப்போ உதாரணமா சவாரி என்றா என்ன அது என்று கேட்டா அந்த சவாரிக்கான முழு விளக்கத்தையும் ஏஐ சொல்லி கொடுக்குது தமிழே தெரியாத பிள்ளைகளுக்கு. அப்ப இதனோடு போட்டி போடுகிற அளவுக்கே போயிடாது என்றால் ஏஐ ஏற்கனவே விழுங்கிட்டுது எங்கள் எல்லாரையும்.
ஓ ஓ
சரி, வானொலி நிலையங்களையே தனியை வச்சுக்கொண்டே நடத்துற அளவுக்கு தமிழர்களுடைய பக்கமும் முன்னேறிட்டது என்று வரைக்குள்ள இனி கொஞ்சம் இப்ப நீங்கள் இப்ப தமிழை பரீட்சையாக வைப்பதோ ஒரு கற்பித்தல் மொழியாக தொடர்ச்சியா பார்க்கிறதோ, அப்படி 20-30 வருஷத்துக்கு முன்னம் கற்று 12 ஆண்டு தேர்வு கண்டவர்கள் அந்த தமிழ் மொழியை இன்றைக்கு வாழ்க்கைக்கு என்னத்தை பிரயோசனப்படுத்தினம் என்ற ஆய்வுகளுக்குள்ள கொண்டு வந்துதான் நீங்க தைரியத்தோட வெளியால போகணும்.
ம். ஓ ஓ
இல்லையண்டா உங்களோட முயற்சிகள், நான் ஒன்றும் உங்களை அறிவுரை சொல்ல இல்லை, நான் உங்களோட சேர்ந்து ஒருவனாக சேர்ந்து இருக்கிறேன்.
இல்ல இல்ல
அதனால உங்களுடைய மிக கடினமான முயற்சிகள் பரிகசிக்கப்பட்டுவிடும். அதனால்தான் அந்த கவலையை சொல்லுகிறேன் நான்.
நிச்சயம் ஐயா, அது மிக முக்கியமான விஷயம்.
அவே இப்ப
இப்போ ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேன் இந்த நாடுகளில் பிரிஸ்பேன் பள்ளிக்கூடத்துக்கு பொறுப்பாக இருக்கிறவரே பிரிஸ்பேன் யூனிவர்சிட்டியில பிஹெச்டிக்கு தன்ற பேராசிரியர் தான் அதுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கே பொறுப்பாக இருக்கிறார், தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு. அவர் இதுகள் எல்லாம் வல நுணுக்கமான ஆட்கள், வல முக்கியமான ஆட்கள். என்ன விடயம் சொன்னால், ஏஐ மொழியை பற்றியோ பொருளை பற்றியோ சொல்லும் மொழிய இந்த கற்பித்தல் முறை ஒலிகளை எப்படி பிழையில்லால் உச்சரிக்கிறது, அப்படியான சில விடயங்கள் நாங்கள் அதுக்கு ஃபீட் பண்ணாதான் அது செய்யும்.
இப்போ உதாரணமாக உங்களோட
அது என்ன மத குடுபாடு இல்லை.
பேரை போட்டுட்டு யார் இவர்,
நான் யாருண்டா உடனே சரித்திரமே தரும். அது
அப்ப அது யாரும் ஃபீட் பண்ணதல்ல, அங்காங்க இருக்கிற எல்லாத்தையும் கோரியாச்சு
இல்ல, அது அது இல்லை இல்லை ஐயா, அது இருக்கிற எல்லா இடத்துலையுமே அது கொலை சேர்த்தெடுக்கிற ஐயா தானா கண்டுபிடிக்கும்.
அதுதான். ஓ, ஆனால் அதுக்கு
எங்க வெப்சைட் எல்லாம் அங்க பேசினா இங்க பேசினா இப்ப எங்கட சாந்தினி சொன்ன மாதிரி எங்கெங்க எடுத்ததோ சாந்தினி அப்படி.
சரி, நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறபடியினால நாங்கள் இனி வேற விதமான அணுகுமுறை உங்களையும் மேவி வந்துட்டுதுன்றதைத்தான் நான் சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் அல்ல.
ஓ இல்ல வேற முறையான முறை
சரி, இருந்தாலும் நேரம் கடந்து விட்டுபடியினால
நேரங்கள்.
இல்ல,
ஆம். <laughs>
நாங்கள் அதை ஆனால் இத்தோடு நிறுத்தி விடாமல் நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
வேற விதமான முறை இல்லை ஐயா, தொழில்நுட்பம்.
உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை கண்டிப்பாக எங்கள் சூழலிலும் நாங்களும் கற்று விரவ விடப்பட வேண்டியது அவசியம்.
நன்றி.
அவை தொடர்ந்தும் சாந்தினி அவர்களோடு நீங்கள் பயணிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் அறுவடையாக வேண்டும் என்று நாமும் மனதார வாழ்த்தி கொள்கிறோம்.
நல்லது.
ஆனால் ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள், உங்களுக்கும் எனக்கும் இது தெரியும். ஆகவே உணர்ந்து கொண்டு ஓடுவோம். நன்றி.
ஆம்.
இல்ல, எனக்கு நன்றி ஐயா.
நன்றி
மிக மிக அக்கறை கொண்டு இந்த வளர்ச்சியிலும் இந்த சேவையிலுக்கும் ஒரு சகோதரனை போல என்ன சொல்ல வேணும் என்று நீங்க நினைச்சீங்களோ அதை சொல்ல வேணும் என்று சொல்ல முன் வந்ததுக்கு முதலில் மனமார்ந்த என்ற உங்களோட நோக்கம்தான்.
இல்ல,
உங்களை நீங்கள் சொன்னது தெரியும், எவ்வளவு தெரியும் தெரியாதுன்றதுக்கு அப்பால உங்களோட நோக்கத்தை வச்சு நான் உங்களுக்கான மரியாதையை நான் தர்றேன், மதிப்பை தருகிறேன்.
மிக்க நன்றி.
நட்போட நாங்கள் அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்றேன். நான் அதை நோக்கி அதை புரிஞ்சு கொண்டுதான் நான் பயணிச்சு கொண்டிருக்கேன் ஐயா.
கண்டிப்பா எங்களுடைய பக்க ஆதரவு உங்களுடைய நல்ல முயற்சிகளுக்கு எப்போதும் இருக்கும். தொடர்ந்து கொள்வோம். நன்றி. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி. வேற யாரும் ரெண்டு பேர் வந்திருக்கோம்.
நன்றி நன்றி இயக்குனர் அவர்கள். ஆமா, அடுத்த
ரெண்டு பேர் வேற யார் இருக்கு?
அடுத்த நிகழ்ச்சிக்கு.
நிகழ்ச்சிக்குரியவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
வந்திருக்கிறார்கள்.
ஆம், எங்களுடைய முட்டத்து மலர் நிகழ்ச்சியை நான் நிறைவுக்கு கொண்டு வரலாம் நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி இயக்குனர் அவர்களே. ஆம், எங்களுடைய நீண்ட நேரங்கள் ஓடி இருக்கின்றது நினைக்கின்றேன். நன்றி. ஆம், எங்களுடைய முற்றத்து மலர் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்ற இது வேளையில் உண்மையில இன்று ராஜரட்னம் அவர்கள் இணைந்து தனது படிமுறை தமிழ் என்ற படிப்பித்தல் கற்பித்தல் முறையில் தமிழ் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகிறது என்பதை அழகாக சொல்லி இருந்திருந்தார். அதை பலர் கேட்டிருப்பீர்கள். அந்த படிமுறை தமிழ் பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் படிமுறைத்தமிழ்.com என்ற இணையத்தின் ஊடாகவும் படிமுறை தமிழ் பேஸ்புக் ஐடி ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை அறிந்து கொள்ளலாம் என்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இயக்குனர் அவர்களுடைய அனுமதியுடன் ராஜரட்னம் அவர்களே, உங்களுடைய நிறைவான உரையோடு எங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவோம்.
ஒன்றுமில்லை, இது ஒரு தமிழ் மொழியை சிறப்பாக கற்பிக்க கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்யப்பட்டது. இதை மக்கள் மத்தியில கொண்டு போவதற்காக இதை கூப்பிட்டு பேசிய பொழுது அதுக்கு பின்பு இதை பற்றி முழுமையாக ஒரு இந்த பின்னணியை அறிய வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொண்டு வந்து பேட்டியை சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றி. இதை இந்த நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். மிக்க நன்றிகள். ஆம், இன்றைய முற்றத்து மலர் நிகழ்ச்சி அழகாக மலர்ந்து மனம் பரப்பி இருந்தது. ஜியானடேசன் அவர்கள் ஓடி வந்து தனது வாழ்த்துக்களை பதிந்திருந்தார். அவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு, இயக்குனர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை கூறிக்கொண்டு, இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்துவதற்கு ஒத்துழைத்த ராஜரட்னம் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். அடுத்த முற்றத்து மலர்களில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.